சா பழத்தையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, வாழைப்பழம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க.
இங்கே சுற்று வட்டாரம் ஃபுல்லாக ஆற்று பாசனமா, அதனால எல்லா பக்கமும் வாழை வரும்.
சரி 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 சரி.
சரி சரி.
ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் சுற்றளவு.
ஆ, இது கிலோ. இது என்னது, என்ன பழம்? பச்சை நாடாவா? இது ரஸ்தாளி, கிலோ எழுபது. என்ன சார், ஃபுல்லாகவே வாழைப்பழ கடையாக இருக்குது.
சொல்லுங்க பிரதர். ஆமாம்
நம்ம அப்படியே நேராக போய் எது வரை இருக்குன்னு நடந்து போமா?
ஆமாம், இது கரெக்டாக வந்து தொட்டியம்ங்கிற ஒரு ஊரில் தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
தொட்டியம்ங்கிற ஒரு ஊரில் இருக்குது.
இங்கே பாருங்க.
ஃபுல்லாக அப்படியே வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புக்கு பக்கத்தில் வந்து இந்த கடைகள் இருக்கு.
ம்,
எல்லா வெரைட்டியும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் பழம்லாம் எல்லா
ஆமாம் ஆமாம். ஃபுல்லாகவே இது இந்த சைடும் இருக்குது. அப்படியே அது வரை அங்கிட்டு போயிட்டே உள்ள இருக்குது சார். வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா? ஆமாம், அப்படியே அந்த லாஸ்ட்டுக்கு போவோம். பாருங்க, வாழைப்பழம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே வாழைப்பழம் எல்லா இதுலேயும் போட்டிருக்கு. ரஸ்தாலியா என்னன்னு தெரில, எல்லா இதுலேயுமே தார் போட்டிருக்கு. நல்ல இடம். இங்கே விளையிற பழம் எது? கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி
கற்பூரவள்ளி வேறு.
கற்பூரவள்ளி பூவன் ஏலரிசி பச்சை
அதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
இது ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபாயா?
இது ஐம்பது. இது கிலோ எழுபது.
ஆ, இது கிலோ.
இது பச்சை நாடன்
இது என்னது, என்ன பழம்? பச்சை நாடாவா?
மாதிரி வாழைப்பழம் மாதிரி தெரியுது.
அது இது மாதிரி இருக்குது, மலைப்பழம் மாதிரி இருக்குது.
வாழைப்பழம் மாதிரி இருக்கும்.
ஆ,
பார்த்தா அப்படிதாங்க.
நல்லா இருக்குல்ல?
சரி சரி சரி. ஆ, ஏலக்காய் இங்கே தான் விளையுதா?
இது ஏலக்கி. ஆ, இது
இது எவ்வளோ கிலோ வருது?
இது சீப்பு ஐம்பது ரூபா தான்.
நாங்கள் சீப்பு கணக்கில் கொடுக்குறோங்க.
சரி சரி சரி.
ஐம்பது.
ஆ, இங்கே இந்த ஏரியா ஃபுல்லாகவே எல்லாமே இங்கே விளைச்சி அப்படியே இது அப்படியே கடை போட்டு விற்றுருவாங்களாண்ணே?
ஆஹா, இதெல்லாம் சும்மா ஒன்றும் இல்லை, மீதியை தான் விற்கிறது.
ஆ,
எல்லாம் வெளியில் போகும்,
சரி சரி சரி.
மொத்தமாக எல்லாம் வெளியில்
பெங்களூர், கர்நாடகா
அப்படி போயிடும்.
எக்ஸ்போர்ட் ஆயிடும்.
வெளியில்
ம்,
வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. இவ்வளோ இதெல்லாம் அழிக்க முடியாது.
சரி சரி சரி. மீதி அந்த எக்ஸ்ட்ரா பழுக்கிறது அந்த மாதிரி உள்ளதை இப்படியே இங்கே போட்டுக்காரு.
ஆ, அந்த இந்த மீதியை தான் இங்கே வச்சு விற்கிறது.
எக்ஸ்ட்ரா இருக்கிறது மட்டும்தான் இங்கே சில்லறை வியாபாரம்.
இல்லை, இந்த ஊருக்குன்னு இது ஸ்பெஷலாக நம்ம தொட்டியத்தில் வந்து எல்லாம்
சரி சரி சரி.
தொட்டியத்துக்குன்னே வாழைப்பழம் தான் ஸ்பெஷல்.
வாழைப்பழம் ஸ்பெஷலாக.
ஆ,
தொட்டியம் இங்கே சுற்று வட்டாரம் ஃபுல்லாக ஆற்று பாசனமா, அதனால எல்லா பக்கமும் வாழை வரும்.
சரி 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 சரி.
சரி சரி.
ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் சுற்றளவுல எல்லாம் வாழை தான்.
இந்த ஏரியா சைடு, இந்த தூத்துக்குடி சைடு ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஆத்தூர் சைடு, அதுவுமே அங்கிட்டு வாழைப்பழம் ஸ்பெஷல்.
ஆ, அது
அது மாதிரி இங்கே எல்லா பழமுமே வரும், எல்லா வெரைட்டியுமே வாழை வாழையில் எல்லா வெரைட்டியுமே கிடைக்கும்.
ஆ எல்லா வெரைட்டியுமே கிடைக்கும்.
ஆனால் செவ்வாழை இப்போது வெரைட்டி இது இல்லைங்கிறீங்களோ?
ஆமாம், செவ்வாழை மட்டும் இங்கே இல்லை.
ஆ,
சத்தியமாக சொல்லுங்க.
அங்கேருந்து வரோம்.
சரி சரி. சா பழத்தையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க.
ஆனால் எனக்கே நம்ம ஊரில் கிடைக்குது, எனக்கும் கிடைக்க தான் செய்யுது.
ஆ.
வேறு எதுவும் ஸ்பெஷலாக
தாங்க குறைஞ்சிருச்சு. ஏன்னா நிறைய பேர்.
கிலோ
ஆனால் இந்த இதில் எல்லா கடையிலையும் நெருக்கி ஒரே ரேட்டு தானே இருக்கும்.
ஆமாம், எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
எல்லாமே ஒரு எங்கே அந்த முன்ன பின்ன இருக்காது. சரி சரி. கிலோ கிலோண்டா ஒரு
கிலோக்கு
இதில் ஒரு சீப் போட்டுங்க.
ஒரு சீப்பு எடுத்துக்கிறோம். சீப்பு எவ்வளோ சொன்னீங்க?
ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பது ரூபாயா? சீப்பு எடுப்போம், அப்படியே மொத்தமாக.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
சேது.
சரி சரி. நீங்கள் இந்த ஊர் தானா?
ஆ, நாங்கள் சத்தியம்.
இந்த ஊர் தொட்டியம் தானே? ம். இல்லை ரெண்டு சீப்பு வெட்டுவோமா?
ம், அதில் ஒரு ரெண்டு சீப்பு. அண்ணா ஒரு சீப்பு தானே, இன்னொரு சீப்பு.
அது சீ இது சீப்பு கணக்கு தானே?
ஆமாம்.
இன்னொரு சீப்பு.
அதெல்லாம் ஒரு கிலோக்கு அஞ்சு பாயிண்ட்.
இது ரெண்டு நாள் ஆகுமா நான் பழுக்கிறதுக்கு?
ஆ, ரெண்டு நாளில் பண்ணுவோம்.
இது கற்பூரவள்ளி வாங்கம்மா, நல்லா இருக்கு பார்க்க.
ஒரு சீப்பா?
ம்.
எத்தனை பழம் இருக்குது? எவ்வளோ?
இது கிலோ எழுபது ரூபாய் என்னமோ.
இது கிலோவா?
வேற எவ்வளோ? இந்த கற்பூரம் அப்படிக்கா?
கற்பூரம் சீப்பா எங்க இந்த அங்கிட்டெல்லாம் பெரிய தர.
சீப்பு ஐம்பது ரூபாண்ணே.
அண்ணா ரஸ்தாலே வெட்டுங்க. இப்போ சாப்பிட்ற மாதிரி எதுவும் இருக்கா? இல்லை சும்மா ஒரு பழம் மட்டும் இப்போ சாப்பிட்ற மாதிரி தான்.
நிறையா இருக்கு.
இந்த இதில் வெட்டுங்க, நாளைக்கு சாப்பிட்றோம். நல்ல இதாக வெட்டுங்க.
வெடிப்பு இல்லாமல் வெட்டுறேன்.
சரிண்ணா சார். பக்கத்தில் இது ரஸ்தாளி கிலோ எழுபது. சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்கு.
ம், நல்ல பழம்.
அருமையான ரஸ்தாளி.
இங்கே ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாகவே மக்கள் நின்று வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து பழங்களை வந்து இங்கே உங்கள்கிட்டேருந்து கூட வாங்கி ரீட்டைலுக்கு ஹோல்சேல் வாங்கி இங்கே வந்து ரீட்டைல் கடை போட்டுக்கிறதா சொல்கிறாங்க. மற்றபடி இந்த தோட்டத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இங்கேயே வாங்கி இங்கேயே விற்கிறதுனால இவங்களுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் கம்மியான ரேட்டு கிடைக்குது, அவங்களுக்கும் ஓரளவுக்கு லாபம் நல்லா கிடைக்குது. சத்துக்கும் இது எல்லாத்தையும் இதுவும் நம்மளுக்கு தான்.
ஓகே நமஸ்தே. நமஸ்தே. இப்போ போகலாம்ல? அதுதான் இதுவா
சரி வராங்கக்கா.
நல்லா தட்டில் நிறமா வைக்கிற மாதிரி.
ஆனால் இந்த ஸ்பாட்டு பேர் என்ன கரெக்டாக? இந்த இடம்
கரெக்டாக தொட்டியம் முடக்கு சாலை.
தொட்டியம் முடக்கு சாலை.
முடக்கு சாலை.
ஓகேண்ணா, ஓகே.
நன்றி நாகமான்.
ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே டிக்கியில் போட்டு கிளம்புறோம். மற்றும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நெக்ஸ்ட் அதிலே பாய் சொல்லிடுங்க.